makkalaevanakkam. தூத்துக்குடியிலலாம் பயங்கர மழை, கரண்ட் இல்லை. சுற்றி எங்கள் ஏரியா இன்னும் ரிலேட்டிவ்ஸ் ஏரியாலலாம் எப்படி தண்ணி கட்டியிருக்கு, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டு பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது விடாமல். எல்லாருக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. கூடுமான அளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டு பார்த்தீங்களா? இது என்னுடைய சிஸ்டர் வீடு. வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் கட்டில் மேலே தூக்கி வச்சு மாடியில் செட்டு போட்டிருக்கு. அதில் வந்து இருக்காங்க பிள்ளைங்களோட. இப்படி இந்த பக்கத்தில் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே வரைக்கும் தண்ணி வந்துட்டு இன்னும் ஒரு நாள் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். திருநெல்வேலியெல்லாம் பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. தாமிரபரணி ஆற்றுல தண்ணி நிரம்பி வெளியேற்றிருக்காங்கன்னு சொல்லி. இன்னும் கோரம்பள்ளத்துலேயும் அந்த ஏரி உடஞ்சி வெளியேற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக மழையாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. எல்லோரும் சேஃபாக இருங்க. எங்கள் வீட்லேயும் இது எங்கள் வீட்டு ஏரியாலையும் பயங்கரமாக தண்ணியாக வந்துருக்கு. வீட்டுக்குள்ளே வரல, மற்றபடி முற்றத்தில் எல்லாத்துலேயும் வந்துட்டு எப்படி கட்டியிருக்கு பார்த்தீங்களா வீட்டில் முற்றத்தில். இயற்கை சீற்றத்திலிருந்து கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. முடிஞ்ச அளவு நம்மளால் முட உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்வோம். வீட்டு முன்னாடி எவ்வளோ கட்டியிருக்கு பார்த்தீங்களா? வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு. இதெல்லாம் எங்கள் வீட்டை சுற்றி ஒரு சில இடத்துல தான் எடுக்க முடிஞ்சுது. இன்னும் பயங்கர தண்ணி கட்டி நிறைய பேர் ரொம்ப கவலையில் இருக்காங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்மளை காப்பார்.